இந்த உலகம் முழுக்க விஞ்ஞானம் வளர்ந்து விட்டதோன்னு நம்ம நம்புறோம். ராக்கெட் செலுத்துறோம், ஏஐ கொண்டு வாழ்க்கை எளிமையாக்குறோம். ஆனா இன்னும் சில விஷயங்களுக்கு மட்டும் விஞ்ஞானமே வாக்கியம் சொல்ல முடியாம தவிக்குது. இந்த பூமியில் எங்கெங்கேயோ நடக்கிற சில அதிசயங்களை பார்த்து பலர் சொல்லுறாங்க, கடவுள் இருக்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். அதுல முக்கியமான 6 இடங்களை பற்றி தான் இப்போ நாம பேச போறோம். இது ஏதோ ஒரு கதை மாதிரி, ஆனா உண்மையில் நடக்கிற விஷயங்கள் தான். கங்கை நதி நம்ம இந்தியாவின் புனித நதி. இந்த நதியில் கலந்த நீர் எவ்வளவு நாளா வைத்தாலும் கெட்ட வாசனை வராது. மற்ற நதி நீரெல்லாம் ஒரு நாள் விட்டாலே சுளிக்க ஆரம்பிக்கும். ஆனா கங்கை நீர் மட்டும் நல்ல வாசனைதான் வரும். ஏன் என்றால் அதிலுள்ள தனித்துவமான பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி. மேலும் விஷத்தை கூட குறைக்கும் தன்மை உண்டு. இதை விஞ்ஞானம் இப்போதைக்கும் முழுமையா புரிஞ்சுக்க முடியல. பக்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இதுதான் கடவுளின் சக்தி. அதுக்கப்புறம் இமயமலையில் இருக்கும் அமர்நாத் மலைக்குகை. அங்கே வருடம்தோறும் பனியால் உருவாகும் சிவலிங்கம் தோன்றும். ஒரு இயற்கை நிகழ்ச்சி போல தெரியும் இதெல்லாம். ஆனா அது ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆரம்பித்து நம்ம ஜூலை மாதத்துக்கு வந்து சுருங்க ஆரம்பிக்குது. அப்பப்பா, இந்த மாதிரி கணக்காக நடக்கிறதா? கடவுள் இல்லையா? மூன்றாவது ஜெகநாத் புரி. அந்த கோவிலில் உள்ள தெய்வங்கள் ஒரு வருடத்திற்கு ஒரே ஒரு முறையே வெளியே வர்றது. அதுவும் அந்த 3 சிலைகளும் தன்னிச்சையா பழகி போகுது. அதுதான் நவகலைவரம் பிரம்மாண்ட நிகழ்ச்சி. அந்த சிலைகளுக்குள்ளே மரத்துக்குள்ள இருக்கிற சக்தி விஞ்ஞானத்தால் வரைந்துக்க முடியல. எப்போதுமே அது ஒரு மரத்வச்ச கடவுள்தான் என்று பக்தர்கள் நம்புறாங்க. நாலாவது ராஜஸ்தானில் இருக்கும் தனோட் மாதா கோவில். இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தப்போ அவங்க ரொம்பதான் குண்டுகள் வீசியாங்க. ஆனா அந்த கோவிலுக்குள் வீசிய எல்லா குண்டுகளும் வெடிக்காம இருந்தது. இந்திய ராணுவம் கூட அதை காப்பாத்தி வைக்கிறதுக்கு ஆள்களை வச்சிருக்காங்க. இந்த நிலத்தில் கடவுள் இருக்கிறதுக்கு இதை விட பெரிய சாட்சி வேணுமா? அடுத்தது உத்தரகாண்ட்ல இருக்கிற கேதார்நாத். 2003 நடந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் லட்சக்கணக்கான பேர்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அந்த சதுர்த்த தளத்துல இருந்த சிவலிங்கம் மட்டும் ஒரு பாறை துண்டு வந்து அதை காப்பாத்தியது. விஞ்ஞானம் சொல்றது இது சோம்பு பாறை. பக்தர்கள் சொல்றது இது பாபாவின் தெய்வீக அமைப்பு. இறுதியாக உங்களால் நம்ப முடியாம இருக்கிறது விருந்தாவனம். பகவான் கிருஷ்ணர் இன்னும் அங்கே இருக்கிறார்னு நம்புற மக்கள் இப்போதும் இரவு 8 மணிக்குள் வீடு போயிடுறாங்க. ஏன் தெரியுமா? அப்பொழுது கிருஷ்ணர் அங்கே ராசலீலா ஆடுவாராம். இந்த நம்பிக்கையில ஒரு ஊரே கட்டமைக்கப்பட்டிருக்கு. விஞ்ஞானம் சொல்வது ஏதோ மன நம்பிக்கை.
ஆனா பக்தர்கள் சொல்வது உண்மையான அனுபவம். இப்போ நீங்க தான் சொல்லுங்க, இந்த உலகம் முழுக்க விஞ்ஞானம் விளக்கும் அளவுக்கு இது எல்லாம் சாதாரணமா? இல்ல, நிச்சயமா ஏதோ ஒரு அதிசயம் இருக்கு. நம்ம நம்பிக்கையில தான் கடவுளின் இருப்பு இருக்கு. இவ்வளவு அதிசயங்களை பார்த்த பிறகும் கடவுள் இல்லைன்னு நம்புறதா? யூமா, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக சிந்தனையை கிளப்பும். இதுபோல இன்னும் பல ஆழமான வியப்பூட்டும் வீடியோக்களுக்கு எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நம்பிக்கையுடன் நம்ம பயணம் தொடரட்டும்.